Hi hello everyone, வாங்க வணக்கம். Welcome to chat reminder girl your privacy and about my our community. இன்னும் கீழே வருது நோட்டிஃபிகேஷன், அது வந்துட்டு போகுது. நமக்கு அதை பற்றி நமக்கு என்ன? வாங்க மக்களே. இப்போதான் சரண் பிரதர் ஒரு வீடியோ போட்டிருந்தார், அந்த லூப் வீடியோ, இது எப்படி போடுறது அப்படின்ட்டு. அதை அப்படியே ஒரு எட்டி பார்த்துட்டு கையோட லைவ் போடுவோன்ட்டு வந்தேன். இது சுற்றுதா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா, இதெல்லாம் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான். வாங்க வணக்கம், வாங்க. ஃபஸ்ட்டு காலர், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க, டபுள் டேப் பண்ணுங்கள், லைக் ஆயிரும். அந்த வேகத்தில் ஓடிட்டாங்க, மிக்க மகிழ்ச்சி. யாராக இருக்கும்? இந்த தோட்டத்தில் இப்போ ஒரு கரும்பு வெட்டியாச்சா? ஆமாம், கரும்பு அழிச்சிட்டு இப்போ குச்சியை போட்டாச்சு. இது உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப எடுத்த வீடியோ, சரிங்களா? இப்போ நான் ஓட்டிக்கிட்டு உக்காந்துக்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இல்லை, அதுதான் இல்லை, இது லூப் லைவ். இப்போ வந்து நம்ம இதை எப்படி போடுறதுன்ட்டு ஒரு சோதனை முயற்சியில் நானும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு கேட்டால் சொல்கிறேன், வாங்க. அதான் இப்போ சரண் பிரதருக்கு ஒரு நன்றி. இப்போ தான் அவர் போட்டிருந்தார் வீடியோ. நிறைய இப்படி போடுவாங்க, நிறைய பேயுமே வந்து இது பண்ணுற மாதிரியுமே, பாம்பு சூக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரியும், இப்படி பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ லைவ் இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஒரு வீடியோ ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அதை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்னடா இப்படியே வந்துகிட்டே இருக்குன்னு பார்ப்போம். ஸ்க்ரீன் ஷேரிங் லைவு, இதை வந்து லூப் கொடுத்துட்டோம்னா அது அப்படியே ரிப்பீட்டாக வந்துகிட்ருக்கும். அதை நான் லூப் கொடுக்கலின்னு நினைக்கிறேன். அது எப்படி லூப் பண்ணுறது? இங்கே இருக்குது, ஏ எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே சிங்கிள் லூப் ஆன், சிங்கிள் லூப்பை ஆன் பண்ணிக்கிறோம். இது வந்து ரிப்பீட்டடாக அது வந்துகிட்ருக்கும். சரி வாங்க, யாராவது வந்தீங்களா? ஒருத்தர் வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டாங்க, லைக் போடல. ரெண்டு பேர் வணக்கம் வணக்கம் வணக்கம். ரெண்டு பேரும் அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு ஒரு கமெண்ட் போடுங்க பார்ப்போம். உங்களுக்கு கேட்குதா இல்லையா, நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையான்னு ஒன்றும் தெரியல. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு எனக்கும். வாங்க, வந்துட்டு சும்மா போயிடாதீங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. கேட்குதா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேன், லைவ் வந்திருக்கா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இது புது live, first time screen share. வணக்கம் வணக்கம், twenty one, hello, welcome my live. வாங்க நண்பர்களே, வணக்கம். Erode டிலிருந்து உங்களுக்காக இந்த லூப் லைவ் பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உடனே உங்களுக்கு லைவ் போட்டுக்கிறேன். நம்ம சரண் பிரதருக்கு ஒரு நன்றியும் சொல்லிக்கிறேன். லைக்கை போட்டுவிட்ருங்க, ஆளுக்கு ஒரு லைக்கு, வேறு எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு கமெண்ட்டு மட்டும் போட்டிங்கன்னா வருதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். நான் பேசுகிறது கேட்குதா இல்லையான்னு தெரியல. நான் ஒரு கமெண்ட்டு ஒரு லைக்கு எதுவுமே வரல, ஒரு ரிப்ளை இல்லாமல் இருக்குது. சுற்றி இருக்குது கிடக்குது என்னமோ அதுவும் தெரியல. Hello everyone, welcome my live. இப்படியே ஒரு லைக்கு தட்டி விட்டுட்டு ஒரு கமெண்ட் போடுங்கப்பா. வருதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யாரோ ஒருத்தராவது போடுங்கப்பா. ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? கேட்குதா இல்லையா? கொக்கு பறக்குது குற்றாலத்தில். இருபத்தொன்று வந்து டக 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 டக்குன்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் ஒரு லைக்கு ஒரு கமெண்ட்டு எதுவும் போடலையே பயப்பிள்ளைங்க. இப்படி தான் இருக்கணும் பொறுப்பாக. ஒரு வேளை கமெண்ட் போடுறதுக்கு ஆப்ஷன் இல்லாத இருக்கா என்னவோ தெரியல. நான் ஆனில் தான் வச்சுருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை அப்படின்னா நமக்கு தெரிந்த நண்பர்கள் இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க, கமெண்ட் போடுறதுக்கு ஆப்ஷன் காணாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன் நான். அட போங்கப்பா, வந்த வேகத்தில் சட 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 சடன்னு ஓடிட்டாங்க. ஒரு லைக்கை காணோம், ஒரு கமெண்ட்டை காணோம். Hi, welcome true gold agri Tamizha அன்பு உறவுகளே. லூப் லைவ் ஃபஸ்ட் டைமாக நான் போட்டிருக்கிறேன். இதை சொல்லித்தாருக்கு நம்ம ஃப்ரெண்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார் சரண். அதை பார்த்துட்டு தான் இப்போ சோதனைக்காக போட்டேன். உங்களையும் சோதிக்குதா சுற்றிக்கிட்டு கிடக்குதா என்னென்னு தெரியல. ஹலோ ஹலோ, வாங்க, வணக்கம். லைக் போட்டு விட்ருங்க. அப்படியே லைக்காவது தட்டுங்க, கமெண்ட்டு தான் போட மாட்டேங்கிறீங்க அநியாயத்துக்கு. ஹலோ ஹலோ, சுகமா நம்ம நீங்கள் நலமா? ஆ Welcome my live true gold agri Tamizha அன்பு உறவுகளே. லைக் போட ஏன்னா தயங்குறீங்க, கமெண்ட் போடவும் தயங்குறீங்க, என்னென்னு தெரியல, என்ன காரணம்? கமெண்ட் ஹைடாயிருக்கா? ஏய் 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 எதுக்கு இங்கே போகிற? நம்ம கமெண்ட்டை டச் பண்ணிட்டு வந்தோம்னா அது எங்கெங்கேயோ போகுது. இப்போ அப்படியே ஸ்க்ரீன் திரும்பி இருக்கா? லேண்ட்ஸ்கேப்பில் வந்திருக்கான்னு பாருங்கள். இல்லை ஒரு சோதனை தான். ஸ்க்ரீன் லேண்ட்ஸ்கேப்பில் வந்திருக்கா? இப்போ சின்னதாக வருதா? இப்போ வந்து ஃபிட் ஆகிருக்கா? இப்போ திரும்பிக்கிச்சா? ஏதாவது நடக்குதா நடக்கலையா சொல்லுங்கள். லைக் இப்படித்தான் போடணும், போட்டு கட்டினா தான் போடுவாங்களா? ஹலோ, இல்லை அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்று போன மாதிரி இருக்கா? ஏன் ஓடலை? ஓ, அங்கேயும் இங்கேயும் திருப்பினதுனால ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அதுக்கு? அப்படி எதுவும் இல்லையே, பாஸ் ஆகிருக்கா? ஆமாங்க, ஆமாம். டேப் பண்ணதுனால அது அப்படியே நின்றுச்சு. நான் அதையும் க கவனிக்கலை, ஸ்க்ரீன் வந்து ப்ளே ஆகாமல் நின்றுச்சு. அது ஏன் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நான் டபுள் டேப் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு நானும் சார் டேப் பண்ணிட்டேன் ஸ்க்ரீனை. அது அப்படியே வீடியோ வந்து பாஸ் ஆகி நின்றுச்சு. அதையும் நான் கவனிக்கலை. ஆஹா, ஒரு லைக் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது லைவில் போய்கிட்டு இருக்குது. இப்போ கமெண்ட் வருமானு பார்ப்போம். லைக் போட்ட கையோட கமெண்ட் போடுங்க, எனக்கு வருதா இல்லையான்னு பார்க்குறேன். இவ்வளோ நேரம் இருபது வந்தது, முப்பது வந்தது, ஒரு லைக் வரலை. மூணு பேர் இருக்கும்போது தான் ஒரு லைக் வந்திருக்கு. மகிழ்ச்சி. அப்படியே கமெண்ட்டு இங்கே ஸ்க்ரீனுக்கு வருமானு நானும் பார்த்துக்கிறேன். ரெண்டு லைக்கு, மகிழ்ச்சி. கிட்டு கிட்டுன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இங்கே வருதா இல்லையான்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இல்லை ஒரு சோதனை தான். ஒரு ஹாயாவது போட்டு போங்க, இல்லை ஒரு பாயாவது போட்டு போங்க. இப்போ ஸ்க்ரீன் திரும்புதான்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பில் வந்திருக்கா? இப்போ ஃபிட் ஆகுதா? இப்போ பழையபடி திரும்பிடுச்சா? இந்த வேடிக்கையெல்லாம் காட்டினா நாங்கள் போட்ட லைக்கையும் சேர் எடுத்துக்கிட்டு போயிடுவோம்னு கடுப்பாயிடாதீங்க. நம்ம சோதனைக்காக தான் போட்டது. கேட்குதா இல்லையா சொல்லுங்கள். ஒன்று பண்ணுங்க, கேட்குதுன்னா ஒரு கமெண்ட்டு மட்டும் போடுங்களேன். கேட்குது. நம்ம லைவ் ரெகுலராக சுற்றும், அதுக்காக தான். எனக்கு வேறு மொபைலும் இல்லை பார்க்குறதுக்கு. உங்களை வச்சு தான் எல்லாம் டெஸ்ட்டும் பண்ணிக்கணும். கமெண்ட் போடுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள். போடுவோம் நாங்கிறீங்க கமெண்ட்டை. சரி, வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை.
ஹலோ விவேக் இருக்கீங்களா? விவேக் கமெண்ட் இங்கே ஷோ ஆகலைங்க, சாரி. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, அது எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. எனக்கு வந்து கமெண்ட்டு இங்கே ஷோ ஆகலை, அதுதான் ப்ராப்ளம். அது எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. இன்னொரு மொபைல் வச்சு தான் பார்த்துக்கணுமா என்னன்னு தெரியல. இப்போ மது ஹேச்சர் இப்போ தான் பார்த்தேன் நான். சாரி, மன்னிச்சிடுங்க. நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கிறீங்க ஆந்திர பிரதேஷ் சொல்லி. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. நான் கேட்குற கொஷினுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, மகிழ்ச்சி. ஆனால் இந்த கமெண்ட் வந்து எனக்கு ஷோ ஆகலை, அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியல. அதை முயற்சி பண்ணுறேன் நானும். ஓகேவா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் விவேக். சாரி, ஏன்னா நம்ம கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே, ஆன்சர் பண்ணலன்னு நினச்சிருக்கலாம். கொங்கு வெட்டிங் மேரேஜ் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே ஃபுல் வீடியோ மேரேஜ் வீடியோ போட்டிருக்கிறேன், அது பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி கேட்டதுக்கு.
Hello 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 hello. இதில் கமெண்ட் பார்க்க தெரியலை, சாரி, மன்னிச்சிருங்க. ஆனால் நீங்கள் போடுங்க, நான் இன்னொரு மொபைல் வச்சுக்கிறேன், பார்த்துக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக கமெண்ட்டை நான் படிக்கிறேன். இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் சார்ஜ் லோ ஆகிக்கிச்சு. கொஞ்சம் நேரத்தில் நம்ம கட் பண்ண போகிறோம். இதுலேயும் சேர சேட் வரமாட்டேங்குது. ஆல் மெசேஜ் விசிபிள் எப்படி கொடுக்குறது அதுவும் தெரியல. கமெண்ட்டு போய் எங்கே பார்க்குறதுன்னு தெரியலை. ஏன் வரமாட்டேங்குது? ஷி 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 அக்கப்போராக இருக்குங்க, ஒரே அக்கப்போர் அக்கப்போராக இருக்குது. வீடியோ பாஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் அதில் இருக்குது. ரைட்டு, போட்டிருக்கீங்களா யாராவது கமெண்ட்டு? ஸ்க்ரீன் அப்படியே வந்து இது பண்ணுதுங்கிறது தெரியுது. ஓகே, லைக் மட்டும் நான் பார்க்க முடியுது. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்க்க முடியுது. இப்போ நாலு பேர் இருக்கீங்க, மூணு லைக் வந்திருக்கு. ஆனால் எனக்கு கமெண்ட்டு தான் உள்ளே வரல. அது என்னன்னு தெரியல, அது எப்படி பார்க்குறது என்ன வருங்கிறது தெரியல. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரியோட ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுக்கே ஷோ ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ அது அந்த கேமரா மாதிரி இருக்குது, அதை நான் டச் பண்ணால் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்குது. ஓகே, அதெல்லாம் ஓகே தான். சரண் ப்ரோ இருக்கீங்களா? இருந்தால் வந்து கமெண்ட் போடுங்க பார்ப்போம். என்ன பிரச்சனை, இதை வந்து எப்படி நம்ம இந்த கமெண்ட் வர வைக்கிறது எப்படி, எதனால் கமெண்ட் இங்கே ஷோ ஆகாமல் இருக்குது, வராதா? அதில் தனியாக வேறு மொபைல் தான் வச்சு பார்த்துக்கணுமா? அதுதான் இதில் வந்து ப்ரொசீஜராக என்ன? நான் ஹைட் பண்ணிவிட்டு கொடுத்து பார்க்குறேன், சென்ட் ஆகுது. அப்புறம் அது எதுக்கு மெசேஜ் ஹைட் பண்ணுற மாதிரி கொடுத்துக்குறாங்க எனக்கு புரியல. சென்ட் ஆகி தான் இருக்குது.
சே, டக்கு டக்குன்னு இதுக்குள்ளே போயிடுது பாருங்க. இங்கே பாருங்களா, இது டைரெக்டாக யூடியூப்குள்ளே போயிடுது. அதை டச் பண்ணோம்னா அங்கே போய் தான் பார்க்கணுமோ? இதை ஓட விட்டுட்டு லைவ் போய் பார்க்கணுமோ? புரியலையே. இல்லையே, அப்படி ஓடாத, ஸ்க்ரீன் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்க்ரீனில் ஒன்று ஓடுதோ அதுதான் வரும். பெரிய சிக்கல் தலைவலியாக இருக்குது. அடிஷ்னலாக ஒன்று வச்சு தான் பார்த்துக்கணும் போல். Sir right, okay, bye, thank you. Viveka, Vivek என்னது, விவேக் ரியாக்ட் ஆந்திர பிரதேஷ், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவுக்கு வந்து கமெண்ட் பண்ணதுக்கு. கேட்குது சொல்லியிருந்தீங்க, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கொங்கு வெட்டிங் கேட்டிருந்தீங்க, ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்கள். Bye bye, thank you so much. அடுத்த நேரலை சந்திப்போம். ஒருவேளை நான் நேரலை போட்டால் ஓகே. சார்ஜ் இல்லை, சார்ஜ் தீர்ந்துருச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் போட்டுட்ருக்கலாம், அதுக்கு ஆப்ஷன் இல்லை. நல்லா கேட்குதா இல்லையா? நல்லா கேட்குதா இல்லையா? கொஞ்சம் டிலே ஆகி வருது. ஓகே, தெரிஞ்சுக்கிட்டேன். Bye bye.